உலகமெல்லாம் பிறந்து வாழ்கின்ற இனிய தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். சற்று முன்னர் அர்ச்சுனா லைஃப்பில் என்ன பேசினார், அவர் நடைமுறை விஷயங்கள் பற்றி நிறைய கதைத்திருந்தார். நடைமுறை விஷயம் என்று சொல்கின்ற போது அண்மையில் நடந்த சுன்னாக சம்பவம் சம்பந்தமாக கருத்துக்களை அவர் கூறியிருந்தார். அந்த இரண்டு மாத குழந்தை ஒன்று போலீசாரினால் கொடூரமாக தாக்கப்பட்டது. அங்கே பெண்கள் தாக்கப்பட்டது, அந்த அங்கே இளைஞர்கள் சாப்ப தாக்கப்பட்டது. சில தினங்களுக்கு முன்னால் நடந்த சம்பவம் நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். இரவு வாகனத்தில் சென்ற அந்த குடும்பத்தை பா வேன் ஒன்றில் சென்ற அந்த குடும்பத்தை அந்த வாகனத்தில் சென்றவர்களை போலீசார் மறைத்து கடுமையாக அவர்களை தாக்கி அது சம்பந்தமான பிரச்சனை சம்பந்தமாக அந்த போலீசார் கைது செய்யப்பட்டிருந்தனர். அது விசாரணையில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விசாரணை சம்பந்தமாக மருத்துவர் அர்ச்சுனா கருத்து கூறியிருக்கின்றார். அங்கே சென்ற அந்த சம்பவம் நடைபெற்ற உடனே பல அரசியல்வாதிகள் மிக வேகமாக வந்திருந்தார்கள். அந்த அரசியல்வாதிகள் சம்பந்தமான கருத்துக்களைத்தான் அர்ச்சனா சொல்லியிருந்தார். தானே அந்த இடத்துக்கு முதல் போகவில்லை, அங்கே போகாமல் இருப்பதற்கான காரணத்தையும் அவர் பல காணொலிகளில் கூறியிருக்கின்றார். அது அவ்வாறு உடனடியாக சென்றால் அது அரசியல் விடயமாக பார்க்கப்படும் என்று சொல்லியும் அது சம்பந்தமான அது சம்பந்தமாக தாங்கள் பாராளுமன்றத்துக்கு சென்ற பின்னர் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லியும் உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப் போவதாகவும் அவர் காணொலியில் கூறியிருந்தார். ஆனால் தற்போது அது நடைமுறையில் இருக்கிற விஷயம் என்று சொல்லி அது சம்பந்தமாக கூறுகின்ற போது அரசியல்வாதிகள் நிறைய பேர் அங்கே வந்தார்கள். ஆனால் அந்த பிள்ளையை பார்க்கவில்லை. பிள்ளை தூக்கி வீசப்பட்டது என்று சொல்கின்றார்கள். ரெண்டு மாத குழந்தை, மிக குறை மிக குறை மிக குறுகிய ஒரு ரெண்டு மாத குழந்தை, பச்சிளம் பாலகன் பாலக பாலக பாலகன் அந்த குழந்தை தூக்கி வீசப்பட்டிருக்கிறது, பற்றைக்குள் தூக்கி வீசப்பட்டிருக்கிறது என்று சொல்கின்றார். அதை எவரும் சென்று பார்க்கவில்லை. அடி விழுந்ததா அடிபட்டதா என்று பார்க்கவில்லை. ஆனால் அரசியல்வாதிகள் சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் யாரையோ சந்திக்க சொல்லியிருக்கின்றார்கள், உங்கள் பிரச்சனையை சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். குழந்தையை பார்க்கவில்லை. குழந்தை விழுந்திருந்தால் அது சம்பந்தமான உரிய சிகிச்சைகளை மருத்துவமனையில் சென்று எடுக்க வேண்டும் என்ற கருத்துக்களை அவர்கள் முன்வைக்கவில்லை என்று சொல்லி அந்த அரசியல்வாதிகள் மீது அவர் மிகுந்த கண்டனங்களை தெரிவிக்கின்றார். கடுமையாக அரசியல்வாதிகளை சாடுகின்றார். சிவில் உடையில் இருந்த போலீசார் செய்த அராஜகங்களையும் அந்த இடத்துல அவர் சாடி இருக்கின்றார். இந்த வேலை எமது பிரதேசத்தில், அதாவது இந்த தற்போது பெரிதாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற அனுராவின் ஆட்சி காலத்தில் இப்படியான ஒரு அராஜகம் யாழ் மாவட்டத்தில் நடந்தது என்று சொல்லி அவர் கூறுகின்றார். உண்மையிலே அந்த கருத்து ஒரு எல்லோராலும் சீர்தூக்கி பார்க்க வேண்டிய விடயம். அனுரா ஊழல்வாசிய ஊழல்வாதிகளுக்கு எதிராகவும் அநியாயத்துக்கு எதிராகவும் செயற்பட்டு கொண்டு வருகின்ற இந்த காலகட்டத்தில் அனுரா யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற ஒரு சில தினங்களுக்கு முன்னால் ஒரு குடும்பம், பெண்கள், குழந்தைகள், ஆண்கள் உட்பட மிக கோரத்தாண்டவம், மிக வெறியுடன் போலீசார் தாக்கியிருக்கிறார்கள் சிவில் உடையுடன். அப்போ இவ்வாறு இருக்குமானால் சொன்னால் இனி பாராளுமன்றத்துக்கு பிறகு அனுராக்கு பெ பெருமளவு ஆசனங்கள் கிடைத்து பாராளுமன்றத்துக்கு சென்ற போது எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. இதற்கு காலம் காலமாக அனுரா பண்டார அனுரா குமார அனுரா குமார திசாநாயக்கா பழைய அரசியல்வாதிகளினுடைய வழிவந்தவர் என்று சொல்லியும், பண்டாரநாயக்கா, சந்திரிகா, கோத்தபாய, மஹிந்தா, மைத்திரி, ரணில் இவர்களின் வரிசையில் அடி தொட்டி வந்தவர் என்று சொல்லி கூறப்படுகிறது. அப்போ இப்படியானவர் எமது மக்களுக்கான நியாயங்கள் நீதிகளை எவ்வாறு பெற்றுத் தருவார்? அரசியல்வாதிகளான சந்திரிகா, ரணில் போன்றவர்கள் விட்ட தவறுகளை இவர் இன்னும் சுட்டிக்காட்டவில்லை. இன்னும் அவர் அந்த தவறுகளுக்கான தண்டனையை அவர் வழங்கவில்லை. பெரும்பான்மை கட்சியுடன் தான் இணையாமைக்கான காரணத்தை சொல்கின்றார். பெரும்பான்மை கட்சியுடன் தாங்கள் இணைக்கின்ற போது தமக்கான பலம், தங்களுடைய சுயாதிக்கம், சுய சுய சிந்தனை யாவும் அவர்களுக்கு கீழே தான் இருக்கும் என்று சொல்லி கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இதன் பின்னர் அந்த பிரச்சனை சம்பந்தமாக போலீசார் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் அது எந்த வகையில் நீதியான விசாரணைகள் நடைபெறுமா, அந்த போலீசாருக்கு தண்டனை வழங்கப்படுமா என்பது கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஊழல் மோசடி போன்ற பிற விசாரணைகளை நடத்துகின்ற அனுரா குமார திசாநாயக்கா ஏன் இன்னமும் மஹிந்த போன்ற ஊழல்வாதிகளை கைது செய்யவில்லை, அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கவில்லை? மஹிந்த மற்றும் அவருடைய மகன் நாமல் ராஜபக்ச ஆகியோர் மிக சர்வசாதாரணமாக அசால்ட்டாக வீதிகளில் திரிகின்றார்கள். அவர்களுக்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை, எந்தவித குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கவில்லை. இப்பவும் சுதந்திரமாக வெளியில் திரிகின்றார்கள். ஆகவே அனுரா கூறுகின்ற இந்த ஊழல்வாதிகள் கைது செய்யப்படுதல், தண்டிக்கப்படுதல், குற்றவாளிகள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தல் என்ற கருத்துக்கள் எவ்வளவு தூரம் உண்மைத்தன்மை உள்ளது என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது என்று என்பது அர்ச்சுனா ராமநாதனுடைய ஒரு எதிர்ப்பு குரலாக காணப்படுகிறது, அவருடைய ஒரு ஆதங்கமாக காணப்படுகிறது. இதேபோல் மத்திய வங்கி பிணைமுறி மோசடி போன்ற இவற்றுக்கு இவற்றால் இவற்றுக்குரிய கு குற்றவாளிகள் அல்லது இவற்றின் இவர் இவை இவற்றுக்கு எதிராக சாட்டப்பட்ட குற்றத்துக்குரியவர்கள் சரியான முறையில் கைது செய்யப்படவில்லை, அவர்கள் உரிய அவர்களுக்கு தண்டனைகள் கிடைக்கப்படவில்லை, வாய்ப்பேச்சில் தான் இருக்கின்றது, செயலில் செய்யவில்லை என்ற கருத்தையும் அவர் அந்த இடத்துல சுட்டி காட்டியிருக்கிறார். கழிவு தண்ணி போ கழிவு நீர்களை தண்ணீரில் போ போட்டு அடைத்து விற்கின்ற கெஹலிய போன்ற ரம்பு கெஹலிய ரம்புக்வெல்ல போன்றவர்கள் வெளியில் மிகவும் சுதந்திரமாக திரிகின்றார்கள், அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொல்லியும் கூறுகின்றார். ஆகவே இங்கே இந்த லஞ்சம் ஊழல் என்பது எந்தளவு தூரத்திற்கு அனுராவால் நகர்த்தி செல்லப்படும். எவ்வளவு தூரத்துக்கு அதன் நியாயப்பாடுகள், உண்மைத்தன்மைகள், அதன் கையாளுகின்ற திரை திறன்கள் இருக்கும் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருப்பதாக அர்ச்சுனா ராமநாதன் சுட்டிக்காட்டுகின்றார். சிங்கள அரசு சிங்களவர்களுக்காகத்தான் செயற்படும், தமிழ் தமிழ் மக்கள் தமிழ் மக்களுக்காகத்தான் செயற்படுவார்கள். சிங்கள அரசை நம்ப வேண்டிய தேவை இருக்காது தமிழர்களுக்கு. அவ்வாறு நம்புகின்ற போது அதற்கான தண்டனைகளை நாங்கள் உண்மையிலே மிக குறுகிய காலத்தில் எதிர்பார்க்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் பெறலாம். சிங்கள அரசை நம்ப வேண்டாம். அவர்களுக்கு அவர்களை நாங்கள் இங்கே ப வாக்கு போட்டு பாராளுமன்றத்துக்கு அனுப்புவதன் ஊடாக எமது தமிழ் மக்களினுடைய நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தும், எமது தமிழ் மக்களினுடைய எதிர்கால அரசியல் கேள்விக்குறியாக இருக்கும் என்ற சாரப்பட அவர் பல கருத்துக்களை முன்வைக்கின்றார். இதைவிட மக்கள் எல்லோரையும் இணை இணைக்க எங்களாலும் முடியும். இனங்கள், மதங்கள், மொழிகள் சார்ந்த மக்கள் எல்லோரையும் இணைப்பதற்கு எங்களால் முடியும். புலம் புலத்திலும் புலம்பெயர்ந்த மக்களையும் நாங்கள் இணைத்து ஒரு மிகச்சிறந்த அரசியல் அரசியல் செயற்பாட்டை முன்னெடுக்கலாம் என்று சொல்லியும், மிகச்சிறந்த ஒரு அரசியலை எமது மக்களுக்கு தாங்கள் வழங்கக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லியும் அவர் அந்த கருத்தில் முன்வைத்திருக்கின்றார். முன்னே ஆட்சிக்காளர் ஆட்சியாளர்களுடன் தான் இருந்தவர்கள் என்று சொல்லியும், அவர்களால் வளர்த்து விடப்பட்டவர்கள் என்று சொல்லியும், அவர்களுக்கு நாங்கள் வாக்கு போடுவதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை மக்கள் ஏற்கனவே உணர்ந்திருக்கின்றார்கள் என்று சொல்லியும், இனிவருங்காலங்களில் அதை உணர வேண்டிய உண உணர உணர வேண்டுமா என்ற கருத்தையும் அர்ச்சுனா கூறியிருக்கின்றார். தங்கை கௌசல்யா கௌசல்யா சம்பந்தமான ஒரு முக்கியமான கருத்தை சொல்கின்றார். எல்லோரும் அர்ச்சனாவுடன் கேட்கிறது என்னென்னு சொன்னால், நீங்கள் எல்லோரையும் முதுகில் குத்துகிறார்கள் முதுகில் குத்துகிறார்கள் என்று சொல்கிறீர்கள், எல்லோருக்கும் துரோகி பட்டங்கள் சொல்லுகிறீர்கள். தங்கை கௌசல்யா அவ்வாறு மாறுகின்ற சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வராதா என்று சொல்லி முன்னே பல இடங்களில் பல க சமூக ஊடகவியல் ஊடகவியலாளர்கள் அவரை கேள்வி கேட்டு கேள்வி கேட்டுக்கின்றார்கள். அவ்வாறான ஒரு ஒரு சூழல், அவ்வாறான ஒரு கேள்விக்கு பதிலளிப்பதாகத்தான் அர்ச்சனா தன்னுடைய லைஃப்பில் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். தங்கை கௌசல்யா ஏமாற்றக்கூடியவள் அல்ல என்று சொல்லியும், தனக்கு பக்கத்தில் இருக்கின்றாள் என்று சொல்லியும், அவ்வாறு ஏமாற்றுகின்ற போது அவளுக்கு தான் தண்டனை வழங்கக்கூடிய சூழல் இருக்கும் என்று சொல்லியும், வெடி விழும் என்ற மாதிரி அவர் ஒரு ஒரு ஜோக்காக அந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இதைவிட இதைவிட அவர் யூடியூபர்ஸுக்கு ஒரு நல்ல ஒரு கருத்து, யூடியூபர்ஸ் தன்னுடைய கட்சிக்காரரை பேட்டி எடுக்க வேண்டும் என்று சொல்லியும், தன்னுடைய கட்சிக்காரர்கள் எல்லோரும் நம்பக்கூடியவர்கள் அல்ல என்று சொல்லியும், தன் தனது கட்சிக்கு விசுவாசமாக இருப்பார்களா என்பது நூறு வீதம் நம்பக்கூடிய நிலையில் இல்லாதவராகத்தான் அர்ச்சுனா தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். என்னுடைய கட்சிக்காரரை நீங்கள் சென்று பேட்டியிடுங்கள், அவர்கள் இருப்பில் அவர்களுடைய அவர்களுடைய ஒரு தலைமைத்துவத்துக்கு கீழ் அவர்கள் இருப்பார்களா என்று கேளுங்கள். அவ்வாறு இருக்கின்ற பட்சத்தில் தலைமைத்துவத்துக்கு கீழே இருந்து அந்த தலைமைத்துவத்தின் தலைமைத்துவத்தின் தலைமைத்துவம் காட்டுகின்ற வழியில் செல்வார்களாக இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் தாராளமாக வாக்கு போடலாம். அந்த கருத்துக்களை மக்கள் மத்தியில் எடுத்து விடுங்க விடுங்கள் என்று சொல்லி ஒரு அவசர கோரிக்கையை அவர் விடு விடு முன்வைக்கின்றார். எனவே யூடியூபர்ஸ் எல்லாம் மற்ற அர்ஜுனாவோட இருக்கின்ற ஏனையவர்களை சென்று அந்த காணொலிகளை எடுத்து அவர்களின் உண்மைத்தன்மைகளை எடுத்து விட வேண்டும் என்பது அவருடைய மிகப்பெரிய ஒரு விருப்பாக இருக்கின்றது. என்னிடம் பிழை இருந்தால் அந்த பிழையை நீங்கள் தாராளமாக வெளிப்படுத்தலாம். தான் தன்னுடைய தன்னுடைய தன்னிடம் பிழை இருக்குமானால் அதற்கான மன்னிப்புகளை கேட்க தான் தயாராக இருப்பதாகவும், என்னிடம் பிழை இருந்தால் தான் அதை தானாகவே வெளிப்படுத்துவேன் என்று சொல்றதுக்கு ஆதாரமாக அண்மைய நாட்களில் வன்னி மைந்தனுடைய டிக்டாக் தளத்தில் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், அர்ச்சனாக்கும் வன்னி மைந்தனுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு காரசாரமான வன்னி மைந்தன் போன்ற அந்த அந்த தளத்தில் இருக்கின்ற ஏனைய ஒரு மருத்துவர் என்று சொ மருத்துவர் மருத்துவராக அந்த தளத்தில் பலம் இருக்கின்ற இன்னொருவருக்கும் இடையில் காரசாரமான சொற்போர், அதாவது அந்த அந்த வன்னி மைந்தனுடைய தளத்திற்கும் அர்ச்சனாக்கும் இடையில் ஒரு ஒரு என்னென்று சொல்கிற ஒரு தண்டை ஒரு சண்டை மூண்டது, ஒரு கருத்து சண்டை, ஒரு வாய்மொழி மூலமான சண்டை ஒன்று மூண்டது. அந்த இடத்துல அவர்களை துரோகி என்று சொல்லியும் அவர்களை நாய்கள் என்று சொல்லியும் அர்ச்சனா கூறுகின்றார். ஆகவே தான் அந்த தன்னுடைய பிள்ளை என்று சொல்லி தற்சமயம் அவர் தன்னுடைய கருத்தை வெளியிடுகின்றார். தன்னுடைய தன்னுடைய பிள்ளை காரணமாக அந்த வன்னி மைந்தன் டிக்டாக் தளத்தில் தான் நேரடியாக சென்று மன்னிப்பு கேட்டதாகவும், தான் வன்னி மைந்தனுடன் தற்போது மண் தொடர்பில் இருப்பதாகவும், தமக்கு தங்களுக்கு இடையில சுமூகமான ஒரு ஒரு உடன்பாடு இருக்கிறதாகவும், தமக்கு உள்ள இந்த பிரச்சனை இல்லை என்று சொல்லியும் சொல்கின்றார். அதாவது என்னில பிழை இருந்தால் தான் மன்னிப்பு கேட்பேன் என்று சொல்லி ஒரு பெருந்தன்மையோடு தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அவர் ஒரு குடைக்கு கீழே இருக்கின்ற ஆட்களுக்கு தன்னுடைய அதாவது தன்னுடைய தலைமைத்துவத்துக்கு கீழே இருக்கின்ற ஒரு துறைமை இருக்கின்ற ஆட்களுக்கு பொதுமக்களை வாக்கு போடுங்கள் என்று சொல்கின்றார். சில இலக்கங்களை அவர் கூறுகின்றார். நாங்கள் அந்த இடத்துல இலக்கங்கள் கூறுவது சால பொருத்தமானதல்ல. தன்னுடன் தன்னுடைய ஒரு குடைக்கு கீழ் இருக்கின்றவர்களுக்கு அந்த இலக்கங்கள் உங்கள் மக்களுக்கு தெரியும், அவர்களுக்கு நீங்கள் தாராளமாக வாக்கு போடலாம் என்று சொல்கிறார். தான் இனி நிறை இனி இதுவரை தான் மாறாமல் தொடர்ந்து பயணித்ததாகவும் இனி வரும் காலங்களில் தான் மாறுவன் என்பது சிறிது கூட நடக் நடக்காத காரியம் என்று சொல்லியும், தான் எப்பவும் மக்களுக்கும் நாட்டுக்கு பிற மக்களுக்கும் நாட்டுக்கும் விசுவாசமாக இருப்பேன் என்று சொல்லி அர்ச்சனா கூறுகின்றார். ஏறக்குறைய நூற்றி எண்பது நாட்களுக்கு மேலாக தான் ஓடிக்கொண்டிருக்கின்றார் என்று சொல்லியிருக்கின்றார். தன்னுடைய தொலைபேசி இலக்கத்தை கூறுகின்றார். தன்னுடைய அடையாள அட்டை இலக்கத்தை கூறுகின்றார், தன்னுடைய வங்கிகளை கூறுகின்றார். அங்கே இருக்கின்ற பணத்தை நீங்கள் வேணுமென்று சொன்னால் சென்று பரிசோதித்து பார்க்கலாம், தனக்கு எவ்வளவு வந்தது, எவ்வளவு செலவழித்தது என்று சொல்லி. இதுவரை ஐம்பத்தி மூணு லட்சம் காசு வந்தது என்று சொல்கின்றார். அது தனக்கு election போன்ற வேலைகளுக்கு தான் அதை எடுத்திருக்கிறேன் என்று சொல்லி சொல்கின்றார். அது சம்பந்தமான கணக்குகளை அவர் பல இடங்களில் சொல்கின்றார், விரைவில் காட்டுவதாகவும் அந்த அந்த பணத்துக்கு பேராசிரியர்களை வைத்து ஒரு குழுவை அமைத்து அந்த பணம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல்கள், பணம் சம்பந்தமான செயற்பாடுகளை தான் முன்னின்று செயற்படுவது என்று சொல்லி அவர் முன்னைய காணொலிகளில் கூறியிருக்கின்றார். எனவே தன்னுடைய பணங்கள் பணங்கள் தன்னுடைய பணம் சம்பந்தமான செயற்பாடுகள் அனைத்தும் வெளிப்படைத்தன்மையாக இருக்கும் என்று சொல்லி கூறுகின்றார். இதற்காக தான் சாவகச்சேரியில் உள்ள வங்கிகள் சிலவற்றை குறிப்பிடுகின்றார். அங்கு சென்று தன்னுடைய அடையாள அட்டை இலக்கத்தை வைத்து தன்னுடைய வங்கிகளில் உள்ள மீதிகளையும் இருப்புகளையும் மக்கள் சந்தேகம் இருந்தால் அதை தெளிவுபடுத்திக் கொள்ளலாம் என்ற கருத்தையும் அவர் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார். யாராவது வேறொரு கட்சியைச் சேர்ந்தவர் இவ்வாறு சொல்வார்களா, கடைசி மட்டும் இதை சொல்ல மாட்டார்கள் என்று சொல்லி அந்த கருத்தையும் அவர் முன்வைத்திருக்கின்றார். தான் மூளையால் அரசியல் செய்வதில்லை, இதயத்தால் அரசியல் செய்வது என்று சொல்லி சொல்கின்றார். அதாவது அனைத்து மக்களையும் நேசிப்பதாகவும் அந்த மக்களுடைய விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ற மக்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப இதயத்தாலே அரசியல் செய்வது என்று சொல்லியும், ஏனையவர்கள் மூளையால் அரசியல் செய்கிறார்கள் என்று சொல்லியும் அவர்கள் அடிக்கடி மாறக்கூடிய சூழல்கள் வரலாம் என்பதைத்தான் அவர் இந்த இடத்துல புடம் போட்டு காட்டுகின்றார். கட்சி கட்சியை உடைப்பார்களா, அதாவது ஏனைய தன்னுடைய தன்னுடைய தன்னுடன் சேர்ந்து போட்டு போட்டியிடுகின்ற ஒன்பது பேரும் தன்னுடைய கட்சிக்கு விசுவா விசுவாசமாக இருப்பார்களா என்பது அவர் சந்தேகப்படுவது போன்ற காண சம்பவங்களைத்தான் அந்த காணொலியில் வெளியிட்டிருக்கின்றார். கட்சிகள் பிளவுபடல் பிளவுபடல் பிளவுபட்டு பல கட்சிகளாக பிரிந்து செல்வது உண்மையில் தமிழ் மக்களுக்கு ஆரோக்கியமானதல்ல. பல கட்சிகளாக பிரிந்து செல்வதால் தமிழ் மக்களுடைய வாக்குகள் தான் சிதறடிக்கப்படும். தமிழ் மக்களுடைய எதிர்கால இருப்புகள் கேள்விக்குறியாக இருக்கும். தமிழ் மக்களுடைய இருப்புகளையும் தமிழ் மக்களுக்கு உண்மையாக விசுவாசமாக செயற்படுவ செயற்படுகின்ற கட்சியை உடையாமல் கட்டி காக்கக்கூடிய தங்களுடைய உறுப்பினர்களுக்கு வாக்கு போடும்படி அர்ச்சுனா இந்த காணொலியில் வினயமாக கேட்டிருக்கின்றார். தன்னுடைய கட்சியில் பல்துறை சார்ந்தவர்கள் இருப்பதாக கூறுகின்றார். பல்துறை என்று சொல்கின்ற போது சட்டத்துறை சார்ந்தவர்களாகவும், இன்ஜினியர் அதாவது பொறியியல் சம்பந்தமான ஆட்களும், லோயர்கள் போன்றவர்களும், மருத்துவத்துறை சார்ந்தவர்கள், சமூக ஆய்வாளர், சமூக மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் என்று பல தரப்பட்டவர்கள், பல் பல் திறன் வாய்ந்தவர்கள் தன்னுடைய கட்சியில் இருப்பதாக கூறுகின்றார். கட்சியில் இருப்பவர்கள் எல்லோரும் அவர் கட்சிக்கு விசுவாசமாக இருப்ப வேண்டும் என்பது அவருடைய பெரிய விருப்பம் போல காணப்படுகின்றது. இதை விட தான் சில சந்தைகளில் தனிமையாக செல்வதாகவும், தான் தன்னுடைய பாதுகாப்புக்காகவோ தன்னுடைய தான் அச்சப்படுவதாகவோ இல்லை என்று சொல்லி சொல்கின்றார். தனியாக தான் எப்பவும் சென்று விரும்புவதையே அர்ச்சுனா ராமநாதன் விரும்புகின்றார். அதாவது சரியாக நேர்மையாக மக்களோட நிற்பவர்களுக்கு மக்களிடமிருந்து எதிர்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை என்று சொல்லி சொல்கிறதுக்கு ஆதாரமாக அவர் யாழ் மாவட்டத்தில் உள்ள பல சந்தைகளில் பல பல் பல் பல்வேறு மனநிலைகள் படைத்தவர்களை சந்தைகளில் சென்று ப கதைத்திருக்கின்றார். அவ்வாறு கதைக்கின்ற போது சில எதிர்ப்புகள் கிளம்பியதான். ஆனால் ஒரு எதிர்ப்பு கிளம்புகின்ற போது அந்த எதிர்ப்பை முறியடிக்க பல மக்கள் அர்ச்சுனாவுக்கு பாதுகாப்பாக நின்றதையும் நாங்கள் ஏற்கனவே காணொலிகளில் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், தான் திருநெல்வேலி சந்தைக்கு தனியே போகிறேன் என்று சொன்னால் தனக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் தன் தான் மக்களால் நேசிக்கப்பட்டவர் என்று சொல்லியும், எப்போ மக்களை தனக்கு பாதுகாப்பு தருவார்கள் என்று சொல்லியும், யாராவது ஒருவர் வந்தால் மக்கள் தன்னை பாதுகாப்பார். தன் யாராவது ஒரு எதிரியோ அல்லது துரோகியோ அல்லது தனக்கு எதிராக செயற்படுகிற ஒருவன் அங்கு தோன்றுகிற போது மக்கள் நிறைய பேர் அவனுக்கு எதிராக அவனை அடிப்பார்கள் என்ற கருத்தைப்பட என்று சாரப்பட அவர் சில உண்மையான தமிழன் உண்மையான தமிழன் எப்பவும் தனக்கு விசுவாசமாக இருப்பான் என்று சொல்லியும், தான் அந்த உண்மையான தமிழர்களுக்கு விசுவாசமாக இருப்பேன் என்று சொல்லியும், என்னினமே என் சனமே கதையை என்ற அந்த பாட்டின் அடிகளை அவர் இந்த இடத்துல கூறுகின்றார். அதாவது என்னினமே என் சனமே என்ற அந்த கருத்துக்கமைய மக்களுடன் யார் செயற்படுகின்றாரோ, யார் அரசியல் செய்கின்றார்களோ அவர்களுக்கு இப்போ பிரச்சனை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பில்லை என்று சொல்லியும், அவர்களுக்கு எதிரிகள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இல்லை என்று சொல்லியும் நல்ல கருத்துக்களை அர்ச்சனா முன்வைத்திருக்கின்றார். ஒரு அதாவது தன்னுடைய கட்சிக்கு கட்சிக்குரிய இலக்கத்துக்கு முதல் வா புள்ளடி போடுங்கள், விரும்பிய ஒரு இலக்கத்துக்கு நீங்கள் புள்ளடி போடலாம், அல்லது விரும்பிய ரெண்டு இலக்கத்துக்கு நீங்கள் புள்ளடி போடலாம், அல்லது விரும்பிய மூன்று இலக்கத்துக்கு நீங்கள் புள்ளடி போடலாம் என்ற கருத்தையும் அந்த வாக்களிக்கிற முறையும் சொல்லியிருக்கின்றார். கட்சிக்கு ஒரு புள்ளடி போடுங்கள், ஏனைய விரும்பிய மூவருக்கு புள்ளடி போடுங்கள். மக்கள் மக்கள் தெளிவு தெளிவாக தெளிவாக இருக்க வேண்டும். தன்னுடைய ஆசை என்று சொல்லி சில இலக்கங்களை அவர் குறிப்பிட்டு சொல்கின்றார். அந்த இலக்கங்களுக்கு மக்களை போட சொல்லி சொல்கின்றார். அவர் இது இது சம்பந்தமான பல காணொலிகள் வெளியில் வந்திருக்கின்றது என்று சொல்லி அவர் கூறுகின்றார். எனவே நாங்கள் முடிவாக கூறுவது என்னென்று சொன்னால், அர்ச்சனா தன்னுடைய கட்சியை கட்டி காப்பவர்களை கட்டி காக்க கட்டி காப்பவர்களை தொடர்ந்து பயணிப்பதற்கு மக்கள் ஆணையை வழங்க வேண்டும் என்று சொல்லியும், தான் தேசிய தலைவருடைய வழியிலே பயணிப்பேன் என்று சொல்லியும், அந்த வழியிலிருந்து சிறிதளவு பிசக மாட்டேன் என்று சொல்லியும், எம்மை நாமே ஆள வேண்டும் என்ற அந்த கோட்பாட்டுக்கு தேசிய தலைவருடைய அடியொற்றி தான் தன்னுடைய அரசியல் பிரவேசம் அமையும் என்று சொல்லி அர்ச்சனா கூறுகின்றார்.